கவலைப்படாதீங்க, துக்கத்தோடு இருக்காதீங்க. ஏன்னா தேவன் உங்களுக்கு சொன்னதை செய்து முடிக்க போகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கும் போதே அதற்குண்டான காரியத்தை தேவன் செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். அன்பு சகோதரனே, கர்த்தர் கைவிடாத தேவன். ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டாருன்னா சும்மா விட்டுட்டு போயிட மாட்டாரு நம்ம ஆண்டவர். வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டு அவர் சும்மா விட்டு போகிற தேவன் அல்ல, அதை நிறைவேற்றி காண்கிற தேவன். அது வரைக்கும் நம்மை கைவிடாத தேவன். அவர் நம் கரத்தை பிடிக்கிற தேவன், நம்மை வழிநடத்துகிற தேவன். அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, யாருமே இல்லைன்னு கவலைப்படாதீங்க. உங்களுக்காக கர்த்தர் இருக்கிறார், உங்களுக்காக கடவுள் இருக்கிறார், உங்களுக்காக இயேசு கிறிஸ்து இருக்கிறார்.